அவங்க திராவிட மாடல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு மதம் சார்பாக ரெண்டு மதம் சார்பாக அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நம்ம ஹிந்து சமயம்னாலே அவங்களுக்கு எதுவும் பிடிக்க மாட்டேங்குது. இந்துன்னா அவங்களுக்கு ரொம்ப இலக்காரமாக இருக்குது. எந்த விழாவுக்கும் வர்றது கிடையாது, எந்த விழாவுக்கும் வாழ்த்து சொல்கிறது கிடையாது. அதுவும் சபாநாயகர் வந்து கிறிஸ்துவ சபாநாயகர் ஆகிட்டார் அவர். இது தமிழ்நாட்டில் வந்து ரொம்ப தடையே பண்ணியிருக்கிறாங்க. கெடுபிடிகள்லாம் நிறையா இருக்குது. பத்து அடி மேலே, அஞ்சு அடி மேலே, மூணு அடி மேலே வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப அது மதம் சார்ந்த ரீதியாக அவங்க தடை பண்ணுறாங்க. அதை
இங்கே விநாயகர் சதுர்த்தி பாண்டிச்சேரியில் எத்தனை எத்தனை வருஷமாக கொண்டாடிட்டு இருக்கீங்க?
கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருட காலமாக நம்ம இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவை கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். இது இந்த இது சிறப்பு என்னென்னா, புதுச்சேரி மாநிலம் ரொம்ப சிறப்பாக எந்த வித கெடுபிடி இல்லாமல் எந்த வித தடையும் இல்லாமல் நம்ம அரசு ஒத்துழைப்பின் பேரில் நம்ம நாற்பது வருஷம் காலமாக காலமாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
இதை வந்து இவ்வளோ பெரிய விநாயகரை வச்சுருக்கீங்க. தமிழகத்தில் வந்து ஆறு அடி ஏழு அடிக்கு மேலே வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி காவல்துறை அடக்குமுறையை கையாளுறாங்க. நீங்கள் எவ்வளோ வருஷம் வச்சுருக்கீங்களா? இது எத்தனை அடி?
இது தமிழ்நாட்டில் வந்து ரொம்ப தடையே பண்ணியிருக்கிறாங்க. கெடுபிடிகள்லாம் நிறையா இருக்குது. பத்து அடி மேலே, அஞ்சு அடி மேலே, மூணு அடி மேலே வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப அது மதம் சார்ந்த ரீதியாக அவங்க தடை பண்ணுறாங்க. அதை புதுச்சேரியில் அந்த மாதிரி இல்லை, நமக்கு ரொம்ப சப்போர்ட்டாகவும் ஒத்துழைப்பாகவும் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த நம்ம கிட்டத்தட்ட ஒரு இருபத்தோரு அடி விநாயகர் வச்சு நம்ம வழிபட்டுக்கிட்டு இருக்கிறோம். புதுச்சேரியில் இது ஒரு பெரிய விநாயகர்.
இது பாஜக கூட்டணி அரசுனால வந்து எந்த வித இதுவும் இல்லையா?
இவ்வளோ பெரிய விநாயகர் வந்து
இல்லை காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் எப்படி இருந்துச்சு
மாறி மாறி வராங்க. காங்கிரஸும் வராங்க, பிஜேபி இப்போ வந்துகிட்டு இருக்கிறாங்க, திமுக வந்துருக்கிறாங்க. திமுக இருக்கிற காலகட்டத்தில் கூட இவ்வளோ பெரிய விநாயகர் வச்சு பூஜை பண்ணிகிட்டு இருக்கிறோம். அவங்க ஆதரவோட, அரசு ஒத்துழைப்போடு பண்ணிகிட்டு இருக்கிறோம் நம்ம.
திமுக காரங்களோட?
அவங்க ஆதரவோட இப்போ எல்லா எம்எல்ஏவும் பார்த்தீங்கன்னா மறைமுகமாக ஆதரவு கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. திமுக எம்எல்ஏ கூட பண்ணிட்டு இருக்கிறாங்க, நமக்கு ஆதரவு நல்லா கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நல்லபடியாக நம்ம விழா நடத்திக்கிட்டு இருக்கிறோம் இந்த வருஷமும், எல்லா வருஷமும் நம்ம.
ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் அப்படி இருக்காங்க? வந்து அவ்வளோ இடைஞ்சல் தராங்களே ஏன்?
அவங்க திராவிட மாடல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு மதம் சார்பாக ரெண்டு மதம் சார்பாக அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நம்ம ஹிந்து சமயம்னாலே அவங்களுக்கு எதுவும் பிடிக்க மாட்டேங்குது. அது என்னென்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது. அவங்க இந்துவாக இருக்கிறாங்க. ஆனால்
ஆனால் இங்கே அந்த மாதிரி கெடுபிடியே இல்லை.
அந்த மாதிரி எல்லாருமே இப்போ திமுக அரசில் முதல்வர் இருந்தால் கூட சரி, காங்கிரஸ் முதல்வராக இருந்தால் சரி, எல்லாருமே இங்கே வந்து வழிபட்டு போகிறாங்க.
விநாயகர் சதுர்த்தி வாழ்த்து சொல்லுவாங்களாங்க?
vinayagar chaturthi வாழ்த்தும் சொல்லுவாங்க, இங்கே வந்து வழிபட்டும் போவாங்க. பூஜையில் வந்து பங்கெடுத்து எல்லா பூஜையிலையும் பங்கு பங்கெடுப்பாங்க, கலந்துக்கிறாரு.
முதலமைச்சரே வந்து கலந்துக்கிடுவாரா?
போன வருஷம் பார்த்தீங்கன்னா கலந்துக்கிட்டாரு. இந்த வருஷம் அவங்க சமய டைம் நேரம் சரியில்லை, எங்கேயோ வெளியூர் பயணத்தில் இருந்தனால வர முடியல. அவங்க வரேன்னா உறுதியாக அளிச்சிருந்தாங்க. இந்த வருஷம் வர முடியல. போன வருஷம் வந்திருந்தாங்க, வந்து சிறப்பாக பண்ணி கொடுத்தாங்க.
இப்போ ச அங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, சபாநாயகர் கிறிஸ்துவர்னாலதே சபாநாயகர் பதவியே கொடுத்தாங்க அப்பாவுக்குன்னு சொல்கிறாங்க. இங்கேயும் அப்படித்தான் மதம் மதத்தை பார்த்து கொடுக்குறாங்களா அங்கெல்லாம்?
மதம் சார்ந்து யாருமே இங்கே வேலை செய்கிறது கிடையாது. இங்கே வந்து பொதுவாக தான் வேலை செய்கிறாங்க. தமிழ்நாட்டில் மாதிரி கிடையாது. அவங்க ஒரு மதம் சார்பாக தான் பண்ணுறாங்க. அவங்க இந்துன்னா அவங்களுக்கு ரொம்ப இலக்காரமாக இருக்குது. எந்த விழாவுக்கும் வர்றது கிடையாது, எந்த விழாவுக்கும் வாழ்த்து சொல்கிறது கிடையாது. அதுவும் சபாநாயகர் வந்து கிறிஸ்துவ சபாநாயகர் ஆகிட்டார் அவர் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா.
இது இங்கே இந்த பிளாட்டா பிளாஸ்டா பாரிஸில் வைக்கக்கூடாது, அது அந்த கெடுபிடியில் இருக்க மைக் செட்டு போடக்கூடாது. வீட்டிலேருந்து இப்போ எங்கெங்கே நீங்கள் அனுமதி வாங்கினீங்க விநாயகர் வைக்க? இப்போ தீயணைப்புத்துறை, மின்சாரத்துறை அந்த மாதிரி
விதிமுறைகள்லாம் எல்லாமே நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம். எல்லாமே அவங்க மாசு கட்டுப்பாடு வாரியத்திலேருந்து என்ன கட்டுப்பாடு கொடுக்குறாங்களோ, என்ன விதிமுறைகள் கொடுக்குறாங்களோ அதே மாதிரி பேப்பர் கூலில் தான் செய்கிறோம். நம்ம எளிதில் கரைக்கிற மாதிரி, அதாவது கடலில் நம்ம கரைச்சோம்னா மீன் அதில் மாதிரி சாப்பிட்ற மாதிரி தான் நம்ம அதை செய்கிறோம்.
கிழங்கு மாவு இப்படி பயன்படுத்து.
கிழங்கு மாவு இந்த மாதிரி தான் பயன்படுத்தி நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பொதுப்பணித்துறை மெயினாக வாங்க வேண்டியது பொதுப்பணித்துறை, மின்துறை, வனத்துறை, இந்த மாதிரி முனிசிபாலிட்டி, இந்த மாதிரி எல்லா துறையிலையும் நம்ம அனுமதி பக்காவாக வாங்கிட்டு தான் நம்ம இந்த விழாவை நம்ம சிறப்பாக நடத்திக்கிட்டு இருக்கிறோம். எல்லாருடைய ஒத்துழைப்பு நமக்கு, அரசு ஒத்துழைப்பு நிறையா இருக்குது நமக்கு.
ரொம்ப நன்றிங்க.
நன்றி.